எஸ்.ஏ.சி லியோ படத்தை கழுவி ஊத்துன காரணமே வேறயாமே. அம்பலமான விஜயின் குடும்ப சண்டை. செவன் ஸ்கிரீன் ஸ்டூடியோ தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் இளைய தளபதி விஜய் நடிப்பில் வெளியான திரைப்படம் லியோ. இந்த திரைப்படத்தில் த்ரிஷா, சஞ்சய் தத் மற்றும் அர்ஜுன் போன்ற முன்னணி கதாநாயகர் நடிகைகள் நடித்திருந்தனர். விக்ரம் முதல் பாகத்தை லோகேஷ் கனகராஜ் எடுத்த பிறகு தமிழ் சினிமாவின் அசைக்க முடியாத ஒரு இயக்குநராக மாறினார். இதனையடுத்து விஜயின் நடிப்பில் லியோ என்ற படத்தை அவர் எடுக்க ஆரம்பித்த பொழுது லோகேஷ் கனகராஜ் மீது இருந்த எதிர்பார்ப்பு இன்னும் கூடியது. அதே சமயத்தில் விஜயின் ரசிகர்கள் மத்தியில் லியோ படத்தின் எதிர்பார்ப்பும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே சென்றது. இதற்கிடையில் லியோ படப்பிடிப்பு குறித்த எந்த ஒரு ரகசிய வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் வெளிவராமல் இருந்ததும் ரசிகர்கள் மத்தியில் லியோ படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. ஆனால் படத்தின் ட்ரெய்லர் வெளியான பிறகே படம் முழுவதும் ஆக்ஷன் காட்சிகள் மற்றும் வைலன்ஸ் நிறைந்த காட்சிகள் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து திரையரங்குகளில் லியோ திரைப்படம் வெளியானதற்கு பிறகு வசூல் ரீதியாக லியோ திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகிவிட்டது என்று கூறப்பட்டது. ஆனால் இந்த திரைப்படம் பல விமர்சனங்களையும் பெற்றது. மேலும் விஜயின் ரசிகர்கள் மத்தியில் லியோ திரைப்படம் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை. இந்த நிலையில் விஜயின் தந்தையான எஸ் ஏ சந்திரசேகர் லியோ படத்தை டார் டாராக கிழித்து தொங்கவிட்டிருக்கிறார். தமிழ் திரையுலகில் வெற்றிகரமான இயக்குநராக வலம் வந்து கொண்டிருக்கும் எழில் அவர்கள் கோலிவுட்டில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் நிறைவு செய்வதை கொண்டாடும் விதமாக சென்னையில் கோலாகலமாக எழில் இருபத்தி ஐந்து என்கின்ற விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த விழாவில் தமிழ் திரையுலகைச் சேர்ந்த பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். அதேபோன்று பிரபல இயக்குநரான எஸ் ஏ சந்திரசேகர் கலந்து கொண்டு மேடையில் பேசினார். அப்பொழுது சமீபத்தில் ஒரு திரைப்படம் பார்த்துவிட்டு அந்த படத்தின் இயக்குநருக்கு போன் செய்து பாராட்டினேன். அதாவது முதல் பாதி சூப்பர் சார், ஒரு படம் எப்படி பண்ணணும் என்று உங்களிடம்தான் கத்துக்கணும் என்றேன். பிறகு இரண்டாம் பாதி என்ன சார் என்று அந்த இயக்குனர் என்னிடம் கேட்டபொழுது, இரண்டாம் பாதியில் நீங்கள் வைத்திருக்கும் காட்சியில் இந்த மதத்தில் இந்த நம்பிக்கை எல்லாம் கிடையாது சார், ஒரு தகப்பனே தன் பிள்ளையை கொல்வதெல்லாம் நல்லா இல்லைன்னு சொன்னேன். நான் இதை சொன்னதுமே அவர் நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் சார், அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டார். அதுக்கப்புறம் இன்னும் அவர் எனக்கு கூப்பிடவே இல்லை. அதே மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆனதும் எல்லாம் வச்சு செஞ்சாங்க. நான் கூறிய அதே விமர்சனத்தை தான் எல்லாரும் கூறினார்கள். அவர்களுக்கு எல்லாம் விமர்சனங்களை தாங்கிக் கொள்வதற்கு தைரியம் இல்லை என்று விஜயின் தந்தையான எஸ் ஏ சந்திரசேகர் தன் மகன் நடித்த லியோ படம் குறித்தும் அதை இயக்கிய லோகேஷ் கனகராஜ் குறித்தும் லியோ படம் குறித்தும் விமர்சனத்தை முன்வைத்தார். இப்படி விஜய் குறித்து எஸ் ஏ சி பேசியதற்கு காரணம் விஜயின் மக்கள் இயக்க தலைவர் புஸ்ஸி ஆனந்த் தான் காரணம் என சில சினிமா விமர்சகர்களால் கூறப்பட்டும் வருகிறது. காரணம், புஸ்ஸி ஆனந்த் வருகைதான் விஜயை தன்னிடம் இருந்து பிரித்து விட்டதாக எஸ் ஏ சி நம்புவதாக சில விமர்சகர்களும் கூறுகின்றனர்.